என்னுடைய இந்த வெற்றிக்கு பின்னால் பின்புலமாக இருக்கிறது என்ன, அதுக்கான காரணம் என்ன கேட்டால், எங்களுடைய தந்தையார் வந்து ஒரு பெரிய சிவபக்தர். இந்த பல்லாவரங்கிட்ட திரிசூலம்னு ஒரு ஊர் இருக்கு. அங்கே ஒரு சோழர் காலத்து கோவில் இருக்கு. அதை எங்கள் அப்பா தான் திறந்து வச்சாரு. அது கவனிப்பாரற்ற நிலையில பூட்டி கடந்து பூஜை இல்லாமல் இருந்தது. அதை என்னுடைய தந்தையார் அங்கே போய் அந்த மலையை எடுத்து கல் உடச்சி ஜல்லி வியாபாரம் பண்ணுறதுக்காக அங்கே போனார். இன்னைக்கு அந்த மலைக்கு பேர் ஐயர் மலைம்பாங்க. அந்த ஐயருங்கிறது எங்கள் அப்பா, வைகே ஐயர்னு பேர் அவர் பேர். அவர் அந்த கோவிலை திறந்து வச்சு அதுக்கு திருப்பணி பண்ணார். 25 வருஷம். திருப்பணின்னா சாதாரண திருப்பணி இல்லை, 365 நாள் அந்த கோயில் இவரே தான் ஃபுல் அண்ட் ஃபுல் தன்னுடைய இதுல இருந்தே மெயின்டைன் பண்ணார். அதோட புண்ணியம் நிறைய மூட்டை மூட்டையாக சேர்த்து வச்சிருக்காரு. அது என்னை காப்பாத்துது. நான் ஒரு பெரிய ஜீரோ, எனக்கு முன்னால் எங்கள் அப்பாவோட புண்ணியன்ற அந்த ஒன்று இருக்கு. அது என்ன 10, 100, 1000, 10,000, லட்சம், கோடின்னு அப்படியே என்னை பெருக்கிட்டே போகிறது. This is the secret of my success. வேறு ஒன்றுமே கிடையாது. நான் ஒரு பெரிய அறிவாளி, நான் பெரிய ஜோதிட ஞானிலாம் நான் சொல்லவே இல்லை.